News time TN நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளோட மூத்த பத்திரிகையாளர் திரு Damodharan Prakash அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் அனிதா டேனியல் மேடம், வணக்கம்.
சார், தொடர்ந்து நம்ம நேர்காணல்ல நம்ம இப்போ ரீசெண்டாக பேசிட்டு வரக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, GR Swaminathan ஜட்ஜோடைய விஷயம், அந்த திருப்பரங்குன்றத்தில் நடந்த ஒரு இஷ்யூ. ஸோ இதில் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த GR சுவாமிநாதன்ற ஜட்ஜை இம்பீச்மெண்ட் அப்படின்ற ஒரு ப்ரொசீடிங் வச்சு 50 எம்பிக்கள் வந்து சைன் போட்டால் தான் அவர் வந்து பதவி நீக்கம் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை இப்போ திமுக எடுத்துட்டு வந்திருக்காங்களே சார், அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நாளைக்கு கேஸ் வருது அவர் முன்னாடி. நாளைக்கு அவர் என்ன சொல்ல போகிறாரு அப்படின்றது ஒரு விஷயம் இருக்குது. சுப்ரீம் கோர்ட்டில் வந்து திமுக தொடர்ந்த வழக்கு இருக்குது. இதுக்கு நடுவில் வந்து இந்திய வரலாற்றில் ஒரு ஜட்ஜை இம்பீச்மெண்ட் பண்ணுறது அப்படின்றது வந்து ரொம்ப ரேரஸ்ட் ஆஃப் the rare. அது வந்து Parliament-இல் தான் இம்பீச்மெண்ட் பண்ண முடியும். அதாவது அவருடைய பதவியை நீக்கணும் அப்படின்றது அந்த முயற்சி வந்து திமுக எடுத்திருக்காங்க. மொத்தம் ஒரு 50 எம்பி சைன் வேணும் அதுக்கு இம்பீச்மெண்ட் பண்ணுறதுக்கு, இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டு வர்றதுக்கு. அந்த இம்பீச்மெண்ட் மோஷனை வந்து இவங்க கொண்டு வருவதற்கு 50 எம்பிக்கள் சைன் வேணும் அப்படின்றதுல 40 எம்பிக்கள் வந்து திமுக கூட்டணியிலே இருக்காங்க தமிழகத்தில். அது இல்லாமல் காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ் போன்ற கட்சிகளுடைய எம்பிக்களையும் சேர்த்து ஒரு 50 எம்பிக்கள் கிட்ட சைன் வாங்கி இம்பீச்மெண்ட் மோஷன் வந்து ஜட்ஜு GR சாமிநாதனுக்கு எதிராக கொண்டு வராங்க. அவர் வந்து திருப்பரங்குன்றம் மலையில் அங்கே இருக்கக்கூடிய பிரிட்டிஷ்காரன் நட்டு வச்ச சர்வேக்கல்ல விளக்கேற்றணும்னு சொல்லிட்டு அவர் விடாப்பிடியாக பல ஜட்ஜ்மெண்ட் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அதில் வந்து கண்டெம்ட் ப்ரொசீஜர்ஸையும் இனிஷியேட் பண்ணியிருக்காரு. கண்டெம்ட் ப்ரொசீஜர்ஸ் வந்து நாளைக்கு வரும். இந்த ப்ரொசீஜர்ஸ்க்கு அகெயின்ஸ்டாக தான் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் தமிழக அரசு வந்து பெட்டிஷன் போட்டிருக்கு. அந்த பெட்டிஷன் இன்னும் நம்பர் ஆகலை, அலோவும் ஆகலை. அதனால் நாளைக்கு அவர் விசாரிக்கக்கூடிய விஷயம் என்பது பரபரப்பாக இருக்கும். அது எப்படி இருந்தாலும் சரி, அவரை வந்து பதவியிலிருந்து நீக்கிறதுக்கு ஒரு பாராளுமன்றத்தில் ஒரு ரெசல்யூஷன் போடுற அளவுக்கு இது வரைக்கும் எந்த ஜட்ஜும் வந்ததில்லை. முதல் முறையாக ஒரு ஜட்ஜு வந்து அந்த தகுதிக்கு உள்ளாகி இருக்கார். அவர் வந்து GR Swaminathan தான். அவருடைய இம்பீச்மெண்ட் மோஷன் என்ன, அதுக்கு எவ்வளோ ஆதரவு கிடைக்குது, அதுக்கு BJP எப்படி ரியாக்ட் பண்ண போகுது அப்படின்றதெல்லாம் பெருசாக பெரிய கவலைகளாக இருக்குது.
சார், தொடர்ந்து திமுகவில் பார்த்தீங்கன்னா யாருன்னா ஒருத்தரை வந்து அமலாக்கத்துறையிலேருந்து ஒரு சோதனை பண்ணிகிட்டே இருப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கே நேரு அவர்களை வந்து அமலாக்கத்துறை வந்து சோதனை பண்ணணும் அப்படின்ட்டு டிஜிபி அவர்களுக்கு ஒரு நோட்டீஸ் விட்டுருக்காங்களே சார், இது என்ன?
அவரை சோதனை பண்ணணும்னு நோட்டீஸ் விடல, அவர் மேலே எஃப்ஐஆர் போடணும், தமிழக அரசு வந்து எஃப்ஐஆர் போடணும் அப்படின்றது தான் இவங்களுடைய நோட்டீஸு. 2022லேயே இந்த நோட்டீஸ் வந்து ஏற்கனவே கொடுத்துருக்காங்க அவங்க. அதாவது குடிநீர் மற்றும் வடிகால் வாரியத்தில் நியமனங்கள் 2538 போஸ்ட்டு, ஒரு போஸ்ட்டுக்கு 25 லட்சத்தை வந்து 35 லட்சம் வரைக்கும் வாங்கி 1020 கோடி ரூபாய் வந்து முறைகேடு பண்ணியிருக்காரு KN Nehru அப்படின்றது தான் இருக்குது. அவங்க ஏற்கனவே செக்ஷன் 66/2 பிரகாரம் அவங்க வந்து கடிதம் அமைச்சிருக்காங்க. 252 பக்க ஆவணங்களையும் அமைச்சிருக்காங்க. அது இல்லாமல் ஒப்பந்தங்களில் 7.5% to 10% வரைக்கும் ஊழல் பண்ணியிருக்காங்க. உள்ளாட்சியிலிருந்து கட்சி நிதி அப்படின்ற அடிப்படையில் KN Nehru வசூல் பண்ணியிருக்காரு. அவர், அவருடைய சகோதரர் KN Ravichandran, அவருடைய நிறுவனம், இதெல்லாமே வந்து இது மேலே எல்லாம் வந்து தமிழக போலீஸ் வந்து நடவடிக்கை எடுக்கணும். அதாவது அமலாக்கத்துறை வந்து நேரடியாக நடவடிக்கை எடுக்க முடியாது. அமலாக்கத்துறை வந்து நேரடியாக வழக்கு பதிவு பண்ண முடியாது. தமிழ்நாடு அரசு வந்து ஒரு எஃப்ஐஆர் பதிவு பண்ணால் அதன் மேலே வந்து அமலாக்கத்துறை வந்து நடவடிக்கை எடுக்கலாம். ஆகவே KN Nehru மேலே நீங்கள் நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசுக்கு இவங்க ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. ரைட்டுங்களா? இப்போது இதே மாதிரி பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர் வைத்தியலிங்கம், வீட்டு வசதி அமைச்சர் வைத்தியலிங்கம் வந்து பின்னி மில்ல 28 கோடி ரூபாய் மோசடி பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு ரெய்டு நடத்தி அவர் மேலே வழக்கு பதிய சொல்லி இவங்க சொன்னது அடிப்படையில் அப்போ இருக்கக்கூடிய VNDC வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அதில் தான் PK Sekar Babu அப்படின்ற சென்னை மாநகரத்தோட அமைச்சர் வந்து 40 லட்சம் ரூபாய் வாங்கினதாக அவர் சொல்கிறாரு. இது என்னென்னா டோட்டலாக சொன்னாங்க. ஆனால் அது சம்மந்தமாக VNDC வழக்கு பதிவு பண்ணிடுச்சு. ஆனால் ஏடிஎம்கேன்றதுனால அமலாக்கத்துறை வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கலை அந்த கேஸில், அப்படியே துண்டாக விட்டாங்க. இப்போ திமுகன்றதுனால இவங்களே ஒரு கேஸை குக்கப் பண்ணி இவங்களே ஒரு கேஸு எவிடன்ஸு எல்லாத்தையுமே கொண்டு வந்து தமிழ்நாடு அரசு வந்து அதில் வந்து எஃப்ஐஆர் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தமிழக அரசுக்கு கடிதம் எழுதியிருக்காங்க, டிஜிபிக்கு கடிதம் எழுதியிருக்காங்க. இது ஏற்கனவே எழுதின கடிதத்தை வந்து தமிழ்நாடு அரசு கண்டுக்கல. அதே மாதிரி இந்த கடிதத்தையும் மதிக்கணும்லாம் அவசியம்லாம் இல்லை, அதையும் கண்டுக்காமல் போவோம். ஏன்னா திமுகவில் வந்து இப்போ அதிகமாக செலவு பண்ணக்கூடிய அமைச்சர்களில் கட்சிக்கு நேரு தான் ரொம்ப முக்கியமானவராக இருக்கார். எனவே அவரை வந்து முடக்கணும் அப்படின்றதுக்காக இப்போது இவங்க வந்து இந்த கடிதங்களை வந்து எழுதிக்கிட்டு இருக்காங்க. அமலாக்கத்துறை வந்து வழக்கு பதிவு பண்ணணும். அப்போது மாநில அரசு வந்து வழக்கு பதிவு பண்ணிச்சுன்னா அந்த எஃப்ஐஆரின் அடிப்படையில் நேருவை வந்து வழக்கு பதிவு பண்ணி நேருவையும் அவரது சகோதரர் KN ரவிச்சந்திரனையும் கைது பண்ணுன்ற இவங்களுடைய மோட்டிவ் அண்ட் மூவ்.
இது என்னென்னா, முழுக்க முழுக்க இந்த தேர்தல் நெருங்குது. இந்த தேர்தலில் வந்து எப்படியாவது திமுகவை வந்து முடமாக்கணும் அப்படின்னு நேரு, ஏவா வேலு, நேரு மேலே இப்போது இந்த ஆயுதத்தை தொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஏவா வேலு வந்து ஒரு முக்கியமான ஆள். திமுகவுடைய ஃபைனான்ஸ் எல்லாமே அவர் கையில் தான் இருக்குது அப்படின்றாங்க. அவரை வந்து எப்படியாவது பண்ணோம் சொல்லிட்டு பல ரெய்டுகளை வந்து அவங்க நடத்திக்கிட்டே இருக்காங்க. அதே மாதிரி துரைமுருகன் மேலே 4600 கோடி ரூபாய்க்கு மணலை கொள்ளையடிச்சாருன்னு சொல்லிட்டு அவர் மேலே ஒரு வழக்கு வந்து ஆல்ரெடி இருக்குது. அது வந்து 7 ஆட்சித்தலைவர்கள் மேலேயும் போட்டு 7 ஆட்சித்தலைவர்களும் ஆஜராகி ஹைகோர்ட்டில் வந்து அதுக்கான விளக்கங்களை அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது இல்லாமல் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உதயநிதி மேலே உதயநிதி அவருக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய ரத்தீஷ், இவங்க சர்வேஷ்ன்ற எஸ்பியுடைய பையன் ரத்தீஷ், இவங்க மேலெல்லாம் வழக்கு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய மூவ் ஒன்று வந்து ஏற்கனவே நடந்து டாஸ்மாக்கை வச்சு வழக்கு போட முயற்சி செஞ்சு ஒரு டைரக்டர்லாம் கூட அதில் கனெக்ட் பண்ணி வழக்கு போட்டு டாஸ்மாக் முறைகேடு அப்படின்ற மாதிரி டாஸ்மாக்கில் வந்து பாட்டிலுக்கு 10 ரூபா அப்படி வாங்குறது மூலமாக ஒரு பெரிய நிதியை உருவாக்கி அது வந்து பல பேருக்கு அந்த நிதி பகிர்ந்தளிக்கப்பட்டதா ரைட்டுங்களா. அது ஒரு 4000 கோடிக்கு அவங்க வந்து ஒரு வழக்கு போட்டு அந்த வழக்கை வந்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் உதயநிதி உட்பட எல்லாருமே அதை முறியடிச்சிருக்காங்க. என்ன விஷயம்னா, இப்போ பார்த்தீங்கன்னா முன்னாடி சுப்ரீம் கோர்ட்டில் போனால் முறியடிக்க முடியும். இப்போ வந்து சுப்ரீம் கோர்ட்டிலுடைய தலைமை நீதிபதி மாறி இருக்கார். பாஜகவுக்கு சாதகமான நீதிபதி வந்திருக்கார். அதனால தான் உங்களுக்கு வந்து திருப்பரங்குன்றம் கேஸ் கூட GR சுவாமிநாதனுக்கு எதிராக போன அப்பீலை வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து அலோவ் பண்ணலை. அதுக்கு காரணம் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் இன்றைக்கி மாறி இருக்கக்கூடிய ஒரு சூழல். ஸோ இப்போ வந்து மறுபடியும் இவங்க வழக்கு போட்டு இந்த விஷயங்கள் எல்லாம் பண்ணாங்கன்னா சுப்ரீம் கோர்ட் வந்து முன்னே இருந்த மாதிரி இருக்காது, ரைட்டுங்களா? எப்படி விஜய்க்கு வந்து கரூர் சம்பவத்தை தொடர்ந்து விஜய் போயிட்டு டெல்லியில் ஈஸியாக கூலாக போயிட்டு சிபிஐ என்கொயரியை வாங்கிட்டு வந்தாரோ அந்த மாதிரி சூழ்நிலை தான் இப்போ வந்து சுப்ரீம் கோர்ட்டில் நிலவுது. அதனால் திமுக வந்து திமுகவில் முக்கியமான அமைச்சர்களை டார்கெட் பண்ணுறாங்க, வேண்டாதவங்களை விட்டுறாங்க. இப்போ சக்கரபாணின்னு ஒரு மினிஸ்டர், அவரை டார்கெட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவர் அண்ணாமலையோட ரொம்ப க்ளோஸாக அவர் பார்ட்னர் மாதிரி இருந்துட்டு தான் அண்ணாமலையார் பிரிக்ஸ்ன்னு ஒரு 400 கோடி ரூபாய்க்கு ஒரு செங்கல் சூளையை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி இப்போ மூர்த்தி அவரும் வந்து அவரை டார்கெட் பண்ணுவாங்க இவங்க. ஏன்னா மூர்த்தி வந்து பதிவுத்துறை அமைச்சராக இருந்து இவன் அந்த கட்சிக்கு நிறைய வேலைகளை அவர் செஞ்சு கொடுத்துட்ருக்காரு, அதனால டார்கெட் பண்ணுவாங்க. இப்போ மூர்த்தி, துரைமுருகன், ஏவாவேலு, நேரு, உதயநிதி அப்படி கொண்டு போவாங்க. இவங்க எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போவாங்கன்னா, கேரளா சீஃப் மினிஸ்டர் பினராயி விஜயன் வந்து ஒரு ஃபாரினுக்கு போயிட்டு ஃபாரின்லேருந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வாங்கிட்டு வர்றாரு. அது வந்து ஒரு மசாலா பாண்டுன்ற மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வாங்கிட்டு வர்றாரு. அது வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு வாங்கிட்டு வராங்க, அவ்வளோதான். அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு வேணான்னா இவங்க ரத்து பண்ணிடலாம். ஆனால் அதுக்காக பினராயி விஜயன் மேலே ஒரு கேஸ் போட்டு அவரை வந்து அமலாக்கத்துறை விசாரணைக்கு கொண்டு வராங்க. இப்போ உதயநிதி வரைக்கும் வந்திருக்காங்க. அடுத்த கட்டமாக சிஎம் வரைக்கும் இவங்க வருவாங்க, முதல்வர் ஸ்டாலினையும் வருவாங்க. ஏன்னா அவரும் ஃபாரினுக்கு போகிறாரு, நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் வாங்கிட்டு வர்றாரு. ஸோ இதெல்லாமே வந்து திமுக வந்து சட்டப்படி சந்திக்கிறதுக்கு தயாராக இருக்குது. நீங்கள் இந்த வேலையை தான் தேர்தல் நேரத்தில் பண்ணுவீங்கன்றது தெரியும், அமலாக்கத்துறையை ஏவுவீங்கன்னு தெரியும், சிபிஐ ஏவுவீங்கன்னு தெரியும், மத்திய ஏஜென்சிகள் எல்லாத்தையுமே ஏவி நீங்கள் வந்து இந்த வேலையை செய்வீங்கன்னு தெரியும். அதனால் உங்களை சந்திக்க நாங்கள் தயாராக இருக்கோன்றது தான் திமுகவுடைய நிலை. டாஸ்மாக்கில் அந்த மாதிரி செய்ய ட்ரை, உதயநிதியை செய்ய ட்ரை பண்ணி உதயநிதிக்கு நெருக்கமானவங்களை எல்லாரையும் ஃபிக்ஸ் பண்ணி அடிக்கும்போது அவங்க திருப்பி அடித்து உச்சநீதிமன்றம் வரைக்கும் போயிட்டு ஜட்ஜ்மெண்ட் வாங்கிட்டு வந்தாங்க. உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் செந்தில் பாலாஜி கேஸ்லேயும் ஜட்ஜ்மெண்ட் இருக்குது, டாஸ்மாக் கேஸ்லேயும் உதயநிதி டார்கெட் பண்ணதுனால ஜட்ஜ்மெண்ட் இருக்குது. இந்த சட்ட போராட்டங்கள் எல்லாம் ஆல்ரெடி திமுக நடத்தி தயாராக இருக்குது. இவங்களும் சற்றும் தலைக்காமல் இப்போது KN Nehru மேலே எல்லார் மேலேயும் இவங்க வந்து பாயறதுக்கு தயாராக இருக்காங்க. மொத்தத்தில் திமுக வந்து வர தேர்தலில் முடமாக்கணும் அப்படின்றது தான் இவங்களுடைய லட்சியமாக இருக்குது.
சார், ஆல்ரெடி வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து டெல்லி போய் டெல்லியில இருந்து டெல்லியோட தலைமைகள்லாம் வந்து அவர் வந்து எச்சரிக்கை பண்ணி அமிச்சாங்க, இந்த மாதிரி இருக்கக்கூடாது, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. மீண்டும் நாளை அண்ணாமலை வந்து டெல்லி செல்றாரு சார், இது என்ன காரணமா இருக்கும்?
அதாவது அண்ணாமலைக்கு வந்து ஒரு அசைன்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது என்னென்னா, இன்னைக்கு லேட் நைட் கோயம்புத்தூர்லேருந்து அண்ணாமலை வந்து டெல்லிக்கு போகிறாரு. அண்ணாமலைக்கு என்ன அசைன்மெண்ட்னா, ஓபிஎஸ் டிடிவி வந்து என்டிஏக்கு எதிராக வந்து பேசுகிறது, எடப்பாடிக்கு எதிராக பேசுகிறதுக்கு காரணம் அண்ணாமலை அப்படின்றது தான் எடப்பாடியுடைய புகார், நயினார் நாகேந்திரனுடைய புகார். கொஞ்சம் நஞ்சம் இருக்கக்கூடிய பாஜக வாக்குகள் கூட அண்ணாமலை வந்து சிதறடிக்கிறாரு அப்படின்றது தான் வந்து நயினார் நாகேந்திரனுடைய புகார். எனவே மறுபடியும் இப்போ அமித்ஷா வந்து சென்னைக்கு வர இருக்கார். ஆனால் அதுக்கு முன்னாடி கூப்பிட்டு ஓபிஎஸ்ஸையும் டிடிவியும் கூப்பிட்டு அவங்கள வந்து என்டிஏ கூட்டணிக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் வந்து ஓபிஎஸ் வந்து நான் தனியாக கட்சியில் ஆரம்பித்து தனியாலாம் நிற்க மாட்டேன், நான் அதிமுகவில் சேர்றேன் அப்படின்ற மாதிரி அவருடைய ஸ்டாண்ட் இருக்குது. டிடிவி தினகரன் எனக்கு வேணவே வேணாம், நான் வந்து விஜய் கட்சியோட போயிடுறேன் அப்படின்ற மாதிரி ஸ்டாண்டில் இருக்கார். இவங்க ரெண்டு பேரையும் இழுத்து பிடிச்சி என்டிஏ கூட்டணிக்குள்ளே கொண்டு வருவதற்கான முயற்சிக்கு என்னென்ன ப்ரோக்ரஸ் ஆகிருக்கு அப்படின்றது தான் இப்போது அண்ணாமலை டெல்லிக்கு போய் விளக்கணும். அதாவது இதை கெடுத்ததே அண்ணாமலை தான். திருடன் கையில் சாவி கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு வர பொறுப்பு அண்ணாமலை கிட்ட கொடுத்துருக்காங்க. இதில் இவர் ஏதாவது தப்பு பண்ணார்னா இவரை ஃபயர் பண்ணிவிடுவாங்க, ரைட்டுங்களா? இவரை வந்து பாஜக விட்டு எடுத்துட்டு இவர் மேலே அமலாக்கத்துறை ரெய்டுலேருந்து எல்லா ரெய்டையும் இவர் மேலே திருப்பி விட்டுட்டு இவர் சம்பாதிச்சு வச்சுருக்க 5000 கோடி ரூபாயை வந்து காலி பண்ணிவிடுவாங்க. ஸோ இந்த 5000 கோடி ரூபாயை காப்பாற்றணுன்னா அவர் வந்து அதிமுக கூட்டணிக்கு ஓபிஎஸ்சியும் டிடிவி தினகரனையும் கொண்டு வரணும். டிடிவி தினகரன் மேலே ஏற்கனவே லண்டன் ஹோட்டல் கேஸு, ரெட்டலைக்கு லஞ்சம் கொடுத்த கேஸு, இந்த மாதிரி கேஸ்லாம் இருக்குது. அதனால் அவர் எங்கேயுமே தப்பிச்சு போக முடியாது. அவர் இங்கே வந்து தான் தெரியும். அவர் கூட நேற்று சொல்லியிருக்கார் இல்லைங்களா, பாஜக வந்து அதிமுகவை பாதுகாப்பதற்காகத்தான் இந்த நடவடிக்கைகளை எடுக்கிறது அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்கார். ஸோ அவர் சொன்னதை மெய்ப்பிக்கக்கூடிய வகையில் சில நடவடிக்கைகளை வந்து டெல்லி வந்து இப்போ பிளான் பண்ணி இன்றைக்கி நைட்டு அண்ணாமலையை கூப்பிட்ருக்கு. அண்ணனும் போகிறாரு. அங்கே போகும்போது மறுபடியும் ரெய்டு தான் விழும். என்ன பண்ண, ஏது பண்ண, எது பண்ணுன்றது பிஎல் சந்தோஷம் அங்கே வர சொல்லியிருக்காங்க. பிஎல் சந்தோஷம் இவரையும் உட்கார வச்சு, ஏன்னா பிஎல் சந்தோஷ் தான் இவரோட குரு, ரைட்டுங்களா? அவரும் இவரும் சேர்ந்து தான் நிறைய வேலைகள் பண்ணியிருக்காங்க கர்நாடகாவில்.
நிறைய பேருடைய ஹனி ட்ராப் வீடியோஸ் எடுத்திருக்காங்க. இங்கே கேடி ராகவன் எடுத்த மாதிரி அங்கே எடுத்திருக்காங்க. அதில் வந்து பிஜேபியுடைய 8 மினிஸ்டர்ஸ் இருக்காங்க. ஸோ இவர் சொன்னால் அவர் கேட்பார், அவர் சொன்னால் இவர் கேட்பாருன்றது தான் நிலவரன்றதுனால கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுகிறாங்க.
ஓகே சார், எலெக்ஷனுக்கு இன்னும் ஒரு 3 months கூட கம்ப்ளீட்டடாக இல்லை சார். அதுக்கிடையே பார்த்தீங்கன்னா ஒரு சர்வே ஒன்று எடுத்திருக்காங்க. அந்த சர்வேல வந்து திமுக 90 சீட்டுகளும், தவெக 70 சீட்டுகளும், அதிமுக வந்து 35 சீட்டுகளும் அப்படின்ற ஒரு கணக்கில் ஒரு சர்வே எடுத்திருக்காங்களே சார், இது வாய்க்குமா ஃபர்ஸ்ட்?
இது வந்து இன்றைக்கி தினமலர் பத்திரிகையில் போட்டிருக்காங்க. தினமலர் பத்திரிகை வந்து பாஜகவுடைய பத்திரிக்கை. அந்த பத்திரிகையை வந்து நயினார் நாகேந்திரனே கிண்டல் பண்ணியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, யாரையோ கவர் வாங்கி போட்ட செய்தி இது அப்படின்றது தான் அவங்களுடைய இதுவாக இருக்குது. அதாவது நீங்கள் வந்து மத்திய உளவுத்துறை சொல்லி மத்திய உளவுத்துறை எடுத்த சர்வே அப்படின்றது தான் இந்த சர்வே வந்து வெளியிட்டிருக்காங்க. 70 சீட்டு தவெக வந்து ஜெயிக்கும். அதுலேயும் சென்னையிலலாம் சீட்டே கிடையாது. தவெக தான் ஜெயிக்கும், திமுக ஜெயிக்காது சென்னையில் அப்படின்ற மாதிரிலாம் இந்த லெங்க்த்து போகுது. ஏற்கனவே பிரசாந்த் கிஷோர் 20% சீட்டு வரும்னாரு, அதுனாரு இதுனாரு. பிரசாந்த் கிஷோர் இன்னைக்கு காணாமல் போயிட்டார். இப்போது தாவேக்காக்கு 70 சீட்டுன்னொன்னே இணையதளங்களில் எல்லாரும் பொங்குறாங்க. பயங்கரமான சர்வே, அப்சல்யூட் சர்வே, அந்த சர்வே இந்த சர்வேன்னு சொல்கிறாங்க. தவெக 70 சீட்டு வரும்னா அது என்ன போன பார்லிமெண்ட் தேர்தலில் நின்றுச்சா, இல்லை விக்கிரவாண்டி சட்டமன்ற தேர்தலில் நின்றுச்சா, இல்லை உள்ளாட்சி தேர்தலில் நின்றுச்சா? தவெகவுடைய பலம் என்ன? அது ஒன்றுமே இது வரைக்கும் தெரியாது. அது மேக்சிமம் நம்ம ஐபி சைடில் விசாரிக்கும்போது அந்த மாதிரி எந்த சர்வேவும் இவங்க எடுத்ததாகவே இல்லை. இல்லாட்டி நயினார் நாகேந்திரனே அதை கிண்டல் பண்ணி அவங்க பத்திரிகை வெளியிட்டதை, பாஜகவுக்கு சாதகமான பத்திரிகை வெளியிட்டதை வந்து பாஜகவுடைய தலைவரே கிண்டல் பண்ணி போட்டிருக்காரு. இதெல்லாம் ஜோக்கு. எலெக்ஷன் நேரத்தில் நிறைய பேர் வருவாங்க, பொறிக்கடலை பொறிக்கடலை அவலுன்னு விற்பாங்க. இந்த பீச்சில் சுண்டல் விற்கிற கதை தான். அந்த மாதிரி விற்றுட்டு போவாங்க. அந்த மாதிரி ஒரு சர்வே தான் இது.
சார், காங்கிரஸை சேர்ந்த பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் வந்து தவெக தலைவரான விஜய் போய் பார்த்தப்போ காங்கிரஸ்குள்ளேயே வந்து ஒரு பெரிய சலசலப்பு ஒன்று ஆச்சு சார். இப்போ அந்த சலசலப்பு முடிஞ்சு இதற்கான ஒரு ஆக்ஷன் எடுத்தாங்களா இல்லையா சார்?
செல்வ பெருந்தகை கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. அதான் நம்ம பேசிக்கிட்டோம். செல்வ பெருந்தகை வந்து பிரவீன் சக்கரவர்த்தி வந்ததை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. ஆனால் ஸ்டாலின் வந்து இதை சீரியஸாக எடுக்கலை. ஆனால் திமுகவில் இருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப சீரியஸாக எடுத்து இந்த மாதிரி டபுள் ரோல் ப்ளே பண்ணுது காங்கிரஸு, காங்கிரஸை வந்து கழட்டி விட்டுறலாம், 2029 பார்லிமெண்ட் தேர்தலுக்கு காங்கிரஸ் வந்து திமுக கூட்டணியில் இல்லைன்ற ஒரு நிலைமையை உருவாக்கலாம், அவங்க வந்து தாவேக்காவுடைய போய் சேர்ந்து நிற்கட்டும், நம்ம வந்து 10 எம்பிக்கள் வந்து திமுக கூட்டணியில் ஜெயிச்சு கொடுத்தோம், யாரையும் ராகுல் காந்தி வந்து யாரும் பிரைம் மினிஸ்டர்னு சொல்லாத காலத்தில் வந்து நம்ம சொன்னோம், இந்த மாதிரி நம்ம காங்கிரஸுக்கு நிறைய இடம் கொடுத்துட்டோம், மறுபடியும் அவங்கள வந்து வச்சுக்கிட்டு அவங்களுக்கு ஒரு அவங்க கேட்பாங்க ஒரு 65 சீட்டு கேட்பாங்க, அவங்க கேட்குற சீட்டெல்லாம் நம்ம கொடுத்துட்டு அந்த சீட்டெல்லாம் வந்து ஈஸியாக பிஜேபி ஏடிஎம்கேவும் ஜெயிக்கும், அந்த மாதிரி ஒரு நிலைமையை நம்ம உருவாக்கணுமா அப்படின்னு திமுகவில் ஒரு பெரிய அளவுக்கான ஒரு கொந்தளிப்பு வந்து நடக்குது. ஆனால் ஸ்டாலின் வந்து அதில் சைலண்ட்டாக இருக்கார். வரட்டும் பார்க்கலாம் அப்படின்றாரு. காங்கிரஸ் ஒரு தூதுக்குழுலாம் அனுப்பி ஸ்டாலின் கிட்ட பேசிச்சு. அப்போ ஸ்டாலின் சொன்னார், நாங்கள் ஒரு தூதுக்குழு அனுப்புகிறோம், அவங்க வந்து உங்ககிட்ட பேசுவாங்கன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி எந்த தூதுக்குழுவையும் ஸ்டாலின் அமைக்கவே இல்லை. அப்படின்னா இவங்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் என்னன்னு தெரியும். இதில் ராகுல் என்ன ப்ளே பண்ண போகிறாரு? பிரவீன் சக்கரவர்த்தி ராகுல் பர்மிஷனோடு தான் வந்தாரா? இதில் வந்து ஸ்டாலினும் கொஞ்சம் அப்செட், இந்த மாதிரிலாம் பண்ணுறது வந்து தப்பு அப்படின்றது ஸ்டாலினுடைய ஒப்பீனியன். ஆனாலும் அவர் பொறுமை காக்கிறார், பொறுமையாக காத்துக்கிட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்றதை பார்க்க போகிறாங்க. ரொம்ப சீண்டி விளையாண்டா ஐயா போயிட்டு வாராசா அப்படின்னு காங்கிரஸை அனுப்பிடுவாங்க. அவங்க தவெகவோட போட்டோம், இல்லை சீமான் கட்சியோட போட்டோம், யார் கூட வேணாலும் போட்டோம், இல்லை அதிமுகவோட கூட போட்டோம். அதை பற்றி திமுக வந்து கவலைப்படுற நிலைமையில் இல்லை. ரைட்டா? அவங்க அவங்க விஷயத்தை பாதுகாக்கணும். இப்போது திருப்பரங்குன்றம் விஷயம் வந்து ஒரு சென்சிட்டிவான விஷயம். அதில் வந்து மைனாரிட்டிகளை பாதுகாக்கிறது, மைனாரிட்டிகளுடைய உரிமைகளை பாதுகாக்கிறதுக்காக ஸ்டாலின் வந்து ஒரு பெரும் முயற்சி பண்ணுறார். விஜய் வந்து அதை பற்றி பேசக்கூட இல்லை. ரைட்டா? இவங்க எப்படி வந்து மதசார்பற்ற தன்மையை வந்து இவங்க காப்பாற்றுவாங்க? இவங்களை விஜயை நம்பி எப்படி காங்கிரஸ் கட்சி போவோம்? ஒரு முக்கியமான பிரச்சனையில் இஸ்லாமிய மக்களுக்கும் கிறிஸ்தவ மக்களுக்கும் அவர்களது உரிமையை மீட்க வேண்டிய பிரச்சனையில் வாய் திறக்காத விஜய் வந்து எப்படி ஒரு மிகப்பெரிய அரசியல் தலைவர் ஆவார்? அப்போ அவர் ஏன் வாய் திறக்கலை? பிஜேபி சொல்கிறத கேட்டு தான் அவர் வாய் திறக்கலை. அதனால் அவர் வாய் திறக்காமல் இருப்பதற்கு காரணம் பிஜேபி தான். விஜய் வந்து பிஜேபியோட பி டீம் தான். பிஜேபியோட பி டீமோட காங்கிரஸ் போகிறத பற்றி திமுக கவலையே போடல. தயவு செஞ்சு போங்க, இடத்த காலி பண்ணுங்க, உங்கள் தொல்லை தாங்க முடியல எங்களுக்கு அப்படின்றது தான் திமுகவுடைய குரலாக இருக்குது. ஆனாலும் ஸ்டாலின் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணி செய்வோம், நிதானமாக செய்வோம், அவங்களே போகிறாங்கன்னா போட்டோம் அப்படின்ற நிலைமையில தான் திமுக இருக்குது.
பொறுத்திருந்து பார்ப்போம் சார். பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, மிக்க நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி. நாங்கள் பல தகவல்களை உங்களுக்காக நல்ல நோக்கத்தில் வெளிப்படையாக நாங்கள் கொண்டு வந்து உங்களிடம் சேர்க்கிறோம். இந்த தகவல்கள் அனைத்தும் உண்மை மட்டுமல்ல, இதை 2-3 முறை கிராஸ் செக் செய்து தான் கொண்டு வந்து சேர்க்கிறோம். ஆகவே இது போன்ற உண்மை தகவல்களை நீங்கள் அறிந்து கொள்ள எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அது எங்களுக்கு அளிக்கக்கூடிய ஒரு ஊக்கமாகவே கருதுகிறோம். சமீப காலமாக நிறைய சப்ஸ்கிரிப்ஷன்கள் நமது சேனலுக்கு வந்து கொண்டிருக்கிறது. நாம் வேகமாக உயர்ந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் வேகமாக உயர வேண்டிய காலத்தின் கட்டாயம் என்பது இருப்பதால் நீங்கள் மறுபடியும் எங்களுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் என அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.